ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பேக் பீஸோட ஃப்ரண்ட் பீஸ் வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது அதிகமாக நம்ம மிஸ்டேக் விடுவோம். எந்த பக்கம் எந்த இடத்துல ஸ்டிச் பண்ணணுங்கிறது தெரியாமல் நம்ம மாற்றி மாற்றி தைச்சிருவோம். இப்போ அதை எப்படி கரெக்டாக தைக்கலான்றதை பார்க்கலாம். இப்போ பேக் சைட் பீஸை நான் நல்ல பக்கமாக திருப்பி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஃப்ரண்ட் பீஸில் நம்ம ஹூக்கு வச்சு தைக்கிற பீஸ் எடுத்து இந்த மாதிரி பேக் பீஸோட லெஃப்ட் சைடு வச்சு இந்த மாதிரி ஷோல்டர் எடுத்து முன்னாடி ப்ளவுஸை வந்து முன்னாடி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ரெண்டுமே நல்ல பக்கம் நல்ல பக்கமாக இருக்கும். அந்த மாதிரி வச்சு நம்ம ஒரு அரை இன்ச்சுக்கு தையல் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நீட்டாக தையல் போட்டுட்டிங்கன்னா பிசுறு இல்லாமல் இருக்கும். இப்போ தச்சு முடித்ததுக்கப்புறம் நம்ம ஃப்ரண்ட் பீஸ் எடுத்து முன்னாடி விட்டு பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக ரெண்டுமே நல்ல பக்கமாக இருக்கும். பாருங்கள், ஸ்டிச்சிங் இப்படி தான் இருக்கும். இதே மாதிரி ரெண்டு சைடுமே நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு கரெக்டாங்கிறத ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ ஷோல்டர் ஜாயின் பண்ண அந்த கிளாத் வந்து எப்பயுமே தைக்கும்போது பேக் பீஸை பார்த்து தான் இருக்கணும். அதே மாதிரி ரெண்டு சைடுமே கரெக்டாக வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறணும். பாருங்கள், பேக் சைடு வச்சு நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.